வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே அநேக குழந்தைகள் இங்க வந்து வரலட்சுமி அம்மா கையில எலுமிச்சங்கனி வாங்கி அதை வந்து சாயப்பானுடைய மடியில அவருடைய பாதத்துல வச்சு மனதார வேண்டிக்கிட்டு, அப்பா இவங்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த கனியை உண்ட தம்பதிகள் இதுவரை ஐநூத்தி எழுபத்தி மூன்று குழந்தைகளை இந்த கொரோனாவுக்கு முன்பாக, கொரோனா அந்த கோவிட் நைன்டீனுக்கு முன்பாக ஐநூத்தி எழுபத்தி மூணு குழந்தைகள் இதுவரை பெற்றெடுத்திருக்கிறார்கள். இது இந்த மூன்று நான்கு மாத கால இடைவெளியிலே அநேக அநேக தம்பதிகள் குழந்தை பெற்றெடுத்து விட்டார்கள். ஆனால் இங்கு வர முடியவில்லை. அவர்களே கிட்டத்தட்ட நூறு குழந்தைகளுக்கு மேலாக பெற்றிருக்கிறார்கள். கருவுற்ற தாய்மார்களும் கூட அநேகர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில இப்பொழுது இங்கு வந்திருக்கிற நம்முடைய சகோதரர், உங்க பெயர் சொல்லுங்க.
குணசேகரன் சுமிதா.
குணசேகரன் மற்றும் சுமிதா, இந்த தம்பதிகள் இங்கு வந்திருக்கிறாங்க.
பதினேழு நாள் ஆகுது.
ஆஹ் இங்கு பாருங்க.
குழந்தை பார்த்து பதினேழு நாள் ஆகுது.
உங்களுக்கு எத்தனை வருஷமா திருமணமாக இருந்தது? கல்யாணம் இது குழந்தை பிறக்காம இருந்தது?
பதினஞ்சு வருஷம்.
பதினைந்து ஆண்டுகள் கழித்து இங்க மிக நல்ல சந்தோஷமான விஷயம். ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் கிடையாது, ஆறு வருஷம் எட்டு வருஷம் கிடையாது, பத்து வருஷம் கூட கிடையாது. எத்தனை வருஷம்?
பதினஞ்சு வருஷம்.
பதினைந்து ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருந்து அம்மா கையில கனி வாங்கி இங்க வந்து குழந்தை எப்ப பிறந்தது?
ப மூணாம் தேதி மூணு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு.
மூணாம் தேதி பிறந்தது. இந்த மாதிரி அநேக தம்பதிகள் குழந்தைகளை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் வந்து சேர்ந்தால் இப்பொழுது இந்த கோவிட் நைன்டீன் முடிஞ்ச உடனே, இந்த லாக்டவுன் முடிஞ்ச உடனே நம்ம கோயிலுக்கு நூற்றுக்கணக்கான குழந்தைகள் வரவிருக்கிறது, காத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய தொலைபேசியில சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இங்க வளைகாப்பு நிகழ்ச்சி நடந்து இங்க வந்து கனி பெற்று அந்த கருவுற்று தாய்மார்கள் இங்கு வளைகாப்பு செய்துகிட்டு போன நிறைய பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் குழந்தை பெற்றெடுத்திருக்கிறாங்க. வருவதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா முடியும் இது, இந்த லாக்டவுன் எப்ப முடியும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில அநேக குழந்தைகள் வரவிருக்கிறது. இதோ வந்திருக்கிற சகோதரர், எந்த ஊர் நீங்க?
முடிச்சு சென்னை சொந்த ஊர் குடியாத்தம்.
இங்க சென்னை முடிச்சதா? சொந்த ஊரு குடியாத்தத்துல இருந்து இங்க வேலை பண்றீங்க.
நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணும்போது குளோபல் ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணேன்.
குளோபல் ஹாஸ்பிட்டல், இங்க சென்னையில இருக்கிற குளோபல் ஹாஸ்பிட்டல்.
நான் எங்கேயுமே ட்ரீட்மெண்ட் பண்ணேன்.
நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க.
ட்ரீட்மெண்ட் பண்ணேன். இப்போ தான் சொன்னாங்க, பண்ண பரமேஸ்வரன் தான் சொன்னாங்க, இங்கே போ, இந்த இடத்துக்கு போ, கனி தராங்க, கனி கொடுத்தா கண்டிப்பாக உனக்கு குழந்தை பிறக்குது. அதுதான் தொடர்ந்து அந்த அம்மா சொன்னாங்க, தொடர்ந்து கனி சாப்பிடணும்.
எத்தனை வாரம் வந்தீங்க?
ஒன்பது வாரம் வந்தேன், தொடர்ந்து நான் ஒன்பது வாரம் வந்தேன். நான் நான் கனி கனி வாங்கினேன்.
எலுமிச்சை கனி கனி வாங்கினீங்க.
நான் சாய் பக்தன் தான் எப்பவுமே. நான் பாஞ்சு கல்யாணத்துலேருந்து சாய் பக்தன் தான்.
சாய்ராம்.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இப்போ வந்து நீங்க அங்க சந்தோஷமா இருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எத்தனை நாள் ஆச்சு குழந்தை பிறந்து?
பதினேழு நாள் பதினேழு நாள் ஆண் குழந்தை.
பதினேழு நாள் ஆயிடுச்சு. என்ன குழந்தை? ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை. நான் கேட்டது ஆண் குழந்தை தான். நான் கேட்டது ஆண் குழந்தை. பாபா கேட்டது எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும்னு சொல்லிட்டு மேலே கீழே விழுந்து அங்கதான் சொன்னாங்க, ஓ
ஓ சாய்ராம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்க வந்து
நான் வளர்க்காப்பு இங்கே தான் பண்ணலாம் இருந்தேன். வளர்க்காப்பு இங்கே தான் பண்ணலாம் இருந்தேன். அந்த கொரோனால ஊருக்கு போயிட்டு நான் வாங்கி போய் ஊரில் விட்டேன். இல்லை வேண்டாம், அந்த கொரோனா இருக்கு, ப்ராப்ளம் உனக்கு ப்ராப்ளம், எனக்கு ப்ராப்ளம் இருக்காது, இங்கே வேலை இருக்கு.
இந்த ஆரோக்கியமா அந்த குழந்தை பிறக்கட்டும், நல்ல வளரட்டும். ஆஹ் குழந்தை ஆண் குழந்தை, நீங்க விரும்புற மாதிரி ஆண் குழந்தை பிறந்திருக்குது. என்ன பேர் வைக்க போறீங்க?
பேர் ஜாதகம் பார்த்தாச்சு, தீயில வைங்க. இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து நான் சாயினே வச்சிட்டேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் வச்சுட்டு சாயினே கூப்பிட்டு ஐந்து நிமிஷம் வரை சாய் சாயின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ
கூட நான் ஜாதகம் பார்த்ததுக்கு தீயில வச்சிருங்க பேரை, தீயில வச்சுட்டு சாய் சேர்த்துக்குன்னு சொல்லிருக்காங்க.
வச்சோட கூட காய்ச்சல்.
சாய் பேர் தான் வைப்பேன். ஜெய் சாய் சாய் தான் வைப்பேன்.
வாழ்த்துக்கள். நீங்க பெற்றெடுத்திருக்க இந்த குழந்தை வந்து இன்னும் நிறைய அநேக சாதனைகளை பண்ணும். நீங்க பண்ண விரும்புற, நீங்க பண்ண முடியாத, உங்களால பண்ண முடியாத சாதனைகளை நீங்க கற்பனை செய்திருக்கிற கற்ப எத்தனையோ கற்பனைகள் இருக்கும். அந்த கற்பனையெல்லாம் நிஜமாகக்கூடிய ஒரு குழந்தையாக அந்த குழந்தையை வளர்றதுக்காக சமுதாயத்துல நல்ல குழந்தையா, மிகப்பெரிய வல்லுநரா, எல்லா விதத்திலும் பெரிய ஒரு அளவுல வளர்ந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல குழந்தையாக வளரணும்னு நாங்கெல்லாம் வாழ்த்துறோம். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி உங்களுடைய.
பால்கோவா வாங்கி பால்கோவா கண்டிப்பா
Thank you Saiba. Palkova வாங்கி கொடுத்தீங்களா? என்ன வாங்கி கொடுத்தீங்க?
பால்கோவா வாங்கி எல்லாம் சாய் உங்களுக்கு சார் எல்லாருக்கும்.
யாருக்கு? எனக்கா? பாபாவுக்கு பால்கோவா ரொம்ப பிடிக்கும். பாபா பாடல என்ன செஞ்சீங்களோ எல்லாமே பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாபா உள்ள வந்து கொடுத்துருக்காரு, நீங்க அவருக்கு பிடிச்சதை கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள். இதே மாதிரி
இன்னும் நான் நல்லா செய்வது இருக்கு. நான் வந்து நான் உன் குழந்தையோட ஒய்ஃபோட வந்து இந்த இடத்துல நான் செய்வேன்.
இங்க வந்து நம்ம குழந்தைக்கு பா இங்க வந்து தொட்டில்ல போட்டு லாக்டவுன் முடிஞ்ச உடனே கூட்டிட்டு வாங்க, பாதுகாப்பா நீங்க ஊர்ல இருந்து கூட்டிட்டு வாங்க. பாபாவுடைய அந்த ஊஞ்சல்ல போட்டு ஆராட்டமா சீராட்டமா நல்ல பாட்டு பாடி நல்ல சந்தோஷமா உங்க மனைவியோட ஒரு நல்ல ஒரு கொண்டாட்டமா வளைகாப்பு நிகழ்த்தலாம்னு வந்தீங்க. இந்த வளைகாப்பு கொரோனால வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ அடுத்து நம்ம வந்து நல்ல ஒரு கொண்டாட்டம் நல்லா கொண்டாடலாம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். Jai Sairam. Thank you, thanks to Saiappa, thanks to Saiappa. Jai Sairam.